சனிக்கிழமை அவரை எப்படி கைப்பற்றினாங்கன்னு மட்டும் சொல்கிறேன். அவருடைய அவர் வந்து ஒரு பெரிய கோட்டை கொத்தளம் மாதிரி இருக்க ஒரு மாளிகையில் தங்கியிருக்காரு. அவருடைய ஆமாம், அவருடைய மெய்காப்பாளர்களே பல அஹ், பலர் இருக்காங்க.
nicolas Maduro.
எப்படின்னா ஒரு நூற்றுக்கணக்கான மெய்காப்பாளர்கள் இருக்கலாம் ஒருவேளை, அந்த அளவுக்கு. அதில் முப்பத்தி ஆறு பேரோ என்னமோ கியூபா நாட்டை சேர்ந்தவர்கள், மீதி உள்ளூரை சேர்ந்த வெனிசுவேலாவை சேர்ந்தவர்கள். அதில் எழுபத்தி ரெண்டோ எழுபத்தி ஆறு பேரையும் கொன்னுட்டாங்க அமெரிக்க வீரர்கள் அன்னைக்கு போய் அந்த தாக்குதல்ல. அவருடைய படுக்கையறை உள்ளேயே போயிடுறாங்க. அது வெளியில இத்தனை பேர் கொன்னுட்டு தான் உள்ள போக முடியுது. அப்ப எவ்வளவு உக்கிரமா போர் நடந்திருக்கும்னு நீங்க பாத்துக்கோங்க. அப்ப இது எவ்வளவு எதிர்பார்த்து அவர் காத்திருந்திருப்பாருன்றதையும் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இப்படித்தான் அவர் ரொம்ப நாளா வாழ்றார். அமெரிக்க எதிர்ப்பு என்னைக்கு தொடங்கினாரோ யுகோ சாவஸ்க்கு பிறகு, அன்னையிலிருந்து அவர் இப்படித்தான் வாழணும்னு நான் நினைக்கிறேன். இது உள்ள போயிடுறாங்க. உள்ளுக்குள்ளேயே இன்னொரு ஒரு பாதுகாப்பு அறை இருக்கு. அந்த அறையினுடைய கதவு வந்து எஃகுல பண்ணது. அது உள்ள போயிட்டு அதை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்க கூட ஐநால வேலை பார்க்கும்பொழுது குண்டு துளைக்காத அந்த மாதிரி கதவுகளை பண்ணி வச்சிருந்தோம். அது துடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் லேசர் எடுத்துட்டு வரணும், அது ரொம்ப நேரமாகும். பட் ஒரு உங்களுக்கு டைம் கிடைக்கும், நீங்கள் காப்பாற்றிக்கலாம் உங்களை. அவரும் அவருடைய மனைவியும் இந்த படுக்கறையிலிருந்து அங்கிருந்து புறப்பட்டு அந்த எஃகு கதவுகள் கொண்டு அந்த ஸ்டீல் ரூம் உள்ள போக முயற்சி பண்றாங்க. நம்ம அந்த இரும்பு பெட்டி சொல்றோம்ல, சேஃப், அந்த மாதிரி உள்ள போக முயற்சி பண்றாங்க.
ஆமா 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 லாக்கர். ம்.
அந்த நேரத்துல இந்த வீரர்கள் அவங்கள கைப்பற்றி கொண்டு வராங்க. ரெண்டு மணி நேரத்துல இங்க கொண்டு வந்துடுறாங்க இந்த கப்பலுக்கு.